தமிழ்நாடு அரசு இந்த காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்ளவும் சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்களை கண்காணிக்கவும் தமிழகத்தில் காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தவும் தமிழ்நாடு காலநிலை மாற்ற ஆட்சி மன்ற குழுவானது தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்று வருகிறது, செயல்பட்டுள்ளது. இதன்படி இந்த ஆட்சி மன்ற குழுவின் மூன்றாவது கூட்டம் சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த ஆட்சி மன்ற குழு கூட்டத்தை பொறுத்தவரையில் பல்வேறு முக்கிய நிகழ்வுகளானது விவாதிக்கப்பட உள்ளது. மிகவும் முக்கியமாக கூற வேண்டும் என்றால் தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கத்திற்கு வழிகாட்டுதலை வழங்குவதும் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பாதிப்புகளை தணிப்பது தொடர்பான பல்வேறு ஆலோசனைகள் இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. மேலும் முக்கியமாக கூற வேண்டும் என்றால் இந்த காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கான தற்போது தமிழ்நாடு அரசு மூன்று முக்கிய திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. தமிழ்நாடு காலநிலை மாற்ற இயக்கம், தமிழ்நாடு பசுமை இயக்கம் உள்ளிட்ட திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டங்கள் எவ்வாறு செயல்படுத்தப்பட்டுள்ளது, அந்த திட்டங்களின் நிலை என்ன என்பது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் விரிவாக விவாதிக்கப்பட உள்ளது. மேலும் கடந்த சில ஆண்டுகளில் தமிழ்நாடு செயல்படுத்திய திட்டங்கள் எந்த அளவிற்கு காலநிலை மாற்றத்தை எதிர்கொள்வதற்கு சிறப்பாக பயன்படுத்தப்பட்டுள்ளது என்பது தொடர்பாகவும் இந்த இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் உரையாற்றி தமிழ்நாடு அரசின் சார்பில், அதாவது தமிழ்நாடு அரசின் காலநிலை மாற்றத்துறை சார்பில் உருவாக்கப்பட்டுள்ள சில அறிக்கைகளையும் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் வெளியிட உள்ளார். அதன்படி இந்த கூட்டத்தின் இறுதியாக தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு காலநிலை மாற்றத்துக்கான அந்த நிர்வாக குழு கூட்டத்தில் முதலமைச்சர் உரையாற்றுவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.